இந்திய அரசமைப்பு சட்டம். இன்றைக்கி இந்திய அரசமைப்பு சட்டத்தில் எவ்வளோ கொஸ்டின்ஸ் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தி அஞ்சு கொஸ்டின்ஸு. இது கண்டிப்பாக வரும் முப்பத்தஞ்சு கொஸ்டின்ஸ். இந்திய அரசமைப்பு சட்டம் பற்றி சரியான விடையை தேர்ந்தெடுங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதை பார்த்தீங்கன்னா அனைத்தும் சரி. இதுக்கு குடிமக்களின் உரிமைகளையும் கடமைகளையும் வரையறை செய்கிறது. நாட்டை ஆட்சி செய்வதற்கு தேவையான சட்டங்களை அரசமைப்பிலிருந்து உருவாக்குகின்றனர். சட்டம் பற்றி சரியான விடையை தேர்ந்தெடுங்க. குடிமக்களின் உரிமைகளையும் கடமைகளையும் வரையறை செய்கிறது. நாட்டை ஆட்சி செய்வதற்கு தேவையான சட்டங்களை அரசமைப்பு சட்டத்திலிருந்து உருவாக்குகின்றனர். ஒவ்வொரு நாடும் அதன் அரசமைப்பு சட்டத்தின் அடிப்படையில் ஆளப்படுகிறது. இது அனைத்துமே சரி. அரசமைப்பு சட்டம் பற்றி சரியான விடையை தேர்ந்தெடுக்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஒரு நாட்டின் உயர்ந்தபட்ச சட்டம் வந்து இந்திய அரசமைப்பு சட்டம். ஒரு ஒட்டுமொத்த கட்டமைப்பையும் நமக்கு தருது. அப்போ இரண்டுமே சரி. அரசமைப்பு நிர்ணய சபையின் உறுப்பினர் அல்லாதவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. காந்திஜி. இவர் தான் அரசமைப்பு சபையின் உறுப்பினர் இல்லை. அப்போ மூணு பேரும் இருக்காங்க, ஆசாத், அப்புறம் விஜயலட்சுமி பண்டித், சரோஜினி நாயுடு. அரசமைப்பு நிர்ணய சபையோட தலைவர் நிர்ணய சபையோட தலைவர் வந்து டாக்டர் ராஜேந்திர பிரசாத். அப்போ டாக்டர் அம்பேத்கர் ஏன் கொடுத்துருக்காங்கன்னா அவர் வரைவுக்குழுவோட தலைவர். ஏழு பேர் கொண்ட அரசமைப்பு சட்ட வரைவுக்குழு உருவாக்கப்பட்டது. ஆமாங்க, இது கரெக்டு. டாக்டர் அம்பேத்கர் வரை சட்ட வரை வரைவுக்குழுவோட தலைவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அம்பேத்கர். அப்போ இரண்டும் சரி. அரசியல் நிர்ணய சபையோட முதல் கூட்டம் அப்போ ஆரம்பிச்சுன்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் ஒம்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு. கடைசி கூட்டம் இருபத்தி நாலு ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. அப்போ இரண்டுமே சரி. இந்திய அரசியலமைப்பை உருவாக்கிய முதன்மை வடிவமைப்பாளர் யாருன்னா டாக்டர் அம்பேத்கர். அரசமைப்பு நிர்ணய சபை பற்றி சரியான விடையை தேர்ந்தெடுக்க. சைமன் குழுவை முன்மொழிந்துச்சு. உறுப்பினர்கள் ஒற்றை மாற்று வாக்கு, விகிதாச்சார பிரதிநிதித்துவம், இது ரெண்டும் வந்துச்சுன்னா பார்த்தீங்கன்னா அரசமைப்பு நிர்ணய சபை அப்படின்னா இரண்டும் சரி. மெக்காலே சட்ட ஆணையம் எந்த சட்டத்தின் கீழ் அழைக்கப்படுது? பட்டய சட்டம் ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி மூணு. இந்தியாவின் முதல் வைஸ்ராய் கானிங் பிரபு. முகவுரை அரசியலமைப்பின் ஒரு பகுதி என்று கூறிய வழக்கு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பி மற்றும் சி. அப்போ கேசவானந்த் பாரதி வழக்கு, எல்ஐசி வழக்கு, இது ரெண்டும் தான். முகவுரை அரசியலமைப்பின் அடையாள அட்டை. முகவுரையை வந்து அரசியலமைப்பின் அடையாள அட்டை அப்படின்னு சொன்னவர் வந்து என்ஏ பல்கிவாலா. பல்கிவாலா தான் சொல்கிறாரு. முகவுரை வந்து அரசியலமைப்போட அடையாள அட்டைன்னு சொல்கிறாரு. முகவுரை அரசியலமைப்பின் முக்கிய குறிப்பு அப்படின்னு சொன்னவர் வந்து எர்னஸ்ட் பாஸ்கர் பார்க்கர். இவர் தான் வந்து இதை சொல்கிறாரு. முக்கிய குறிப்புன்னு சொன்னவர் பார்க்கரு. பல்கிவாலா வந்து அடையாள அட்டை அடையாள அட்டை இவர் வந்து வந்து முக்கிய குறிப்பு. கீழ்கண்டவற்றில் முகவுரை பகுதி அல்லாதது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. கூட்டாட்சி, மக்களாட்சி, சமய சார்பின்மை, சமத்துவம். பதினாலுக்கு விடை பார்த்தீங்கன்னா கூட்டாட்சி. முகவுரையில் உள்ள நீதி என்பது கீழ்கண்டவற்றில் எதனை உள்ளடக்கியது? நீதினா எல்லாத்துக்குமே தெரியும், சட்டம், நீதிக்காக போராடுறோம், ஷார்ட்கட் சட்டம். குறிக்கோள் தீர்மானத்தை கொண்டு வந்தவர். குறிக்கோள் தீர்மானம் யாருன்னு எல்லாத்துக்கும் தெரியும், ஜவஹர்லால் நேரு. முகவுரையின் பகுதி அல்லாதது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அரசியலமைப்பின் அதிகாரம் பிறப்பிடம், இந்திய அரசியலமைப்பின் தன்மை, அரசியலமைப்பின் குறிக்கோள், இதெல்லாம் முகவுரையில் இருக்குது. அதில் பகுதியில் இல்லாததுன்னு பார்த்தீங்கன்னா அரசமைப்பு நடைமுறைக்கு எந்த நாள் அப்படின்னு இது மட்டும்தான் இல்லை. டாக்டர் அம்பேத்கர் அவர்களால் குறிப்பிடப்படாத மூவகை கொள்கை எது அப்படின்னா நெகிழ்வு. மூவகை மூவகை கொள்கையில் குறிப்பிடப்படாதது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்போ நெகிழ்வு. முகவுரை அரசியலமைப்பின் ஜாதகம் அப்படின்னு சொன்னவர் பத்தொம்போதுக்கு வந்து கே எம் முன்சி. அப்போ என்எஸ் பாஸ்கர் என்ன சொல்கிறாரு? முகவுரை வந்து குறிப்புன்னு சொல்கிறாரு. பல்கிவாலர் வந்து முகவுரையை வந்து அடையாள அட்டை அப்படின்னு சொல்கிறாரு. இந்த பாருங்கள், குறிப்புன்னு சொன்னவர் வந்து L A Palkhivala, N S Parker. L A N A Palkhivala வந்து அடையாள அட்டை அப்படின்னு சொல்கிறாரு. இந்தியா ஒரு மதச்சார்பற்ற நாடு என்பதன் பொருள் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்தியா வந்து ஒரு மதச்சார்பற்ற நாடு அப்படிங்கிறதுக்கான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபதுக்கு ஏ மத விவகாரங்களின் நடுநிலை. மத விவகாரங்களை வந்து நடுநிலையாக இருக்கும். இந்தியாவில் சட்ட இறையாண்மை உடையவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாராளுமன்றம். இந்திய கூட்டாட்சியை அரை கூட்டாட்சி அப்படின்னு சொன்னவர் யாருன்னா இருபத்தி ரெண்டுக்கு ஏ கே சி வேர். இந்திய கூட்டாட்சியை மையப்படுத்தும் தன்மை உடையது என்று கூறியவர் வந்து ஜவார் ஜெனிங்ஸ். இவர் தான் வந்து மையப்படுத்தும் தன்மை இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இருபத்தி நாலாவது கொஸ்டின், இந்திய கூட்டாட்சியை கூட்டுறவு கூட்டாட்சி என்று கூறியவர் வந்து கிராவின் ஆஸ்டின். அப்போ ஆஸ்டின் வந்து இந்திய கூட்டாட்சியை வந்து கூட்டுறவு கூட்டாட்சின்னு சொல்கிறாரு. ஜவார் ஜெனிங்ஸ் வந்து மையப்படுத்தும் தன்மையை சொல்கிறாரு. கேசி வேர் அரை கூட்டாட்சின்னு சொல்கிறாரு. இந்திய அரசியலமைப்பை வழக்கறிஞர்களின் சொர்க்கம் என்று அழைத்தவர். அரசியலமைப்பு வந்து வழக்கறிஞர்களோட சொர்க்கம் அப்படின்னு அழைத்தவர் யாருன்னா இருபத்தி அஞ்சுக்கு பி சர் ஜாவோ ஜெனிங்ஸ். இயற்கையில் சாத்தியமில்லா அனைத்தையும் பாராளுமன்றம் செய்ய முடியும். எந்த பாராளுமன்றம் மேற்கண்ட வரிகள் உரியது அப்படின்னா பிரிட்டன் பாராளுமன்றம். எந்த பிரிவின் மூலம் இந்தியாவின் ஒரு பகுதியை வெளிநாட்டிற்கு கொடுக்க முடியும் அப்படின்னா பிரிவு முந்நூற்றி அறுபத்தி எட்டு.
இது இந்தியாவோட ஒரு பகுதியை வெளிநாட்டுக்கு கொடுக்க முடியும். பிரிவு மூணின் கீழ், பிரிவு வந்து மூணோட கீழே பாராளுமன்ற சட்டத்தால் செய்ய இயலாதது எதுன்னா புதிய மாநிலத்தை ஏற்றுக்கொள்ளுதல். அப்போ பிரிவு மூணின் கீழ் பாராளுமன்ற சட்டத்தால் செய்ய எதெல்லாம் செய்ய முடியும்னா புதிய மாநிலத்தை உருவாக்க முடியும், மாநில பரவ பரப்பில் வந்து மாற்றி அமைக்க முடியும், மாநில எல்லைகளையும் மாற்றி அமைக்க முடியும். புதிய மாநிலத்தை ஏற்ற புதுசாக ஒரு மாநிலம் ஏற்றுக்கொள்ள தான் முடியாது. காவல் நடவடிக்கையின் மூலம் இந்திய யூனியனுடன் இணைந்த சுதேச அரசு இருபத்தி ஒம்போதுக்கு ஹைதராபாத். பொது வாக்கெடுப்பின் மூலம் இந்தியன் யூனியனுடன் இணைந்த அரசு. காவலுடன் நடவடிக்கையுடன் இணைந்த சுதேசி அரசுனா ஹைதராபாத். பொது வாக்கெடுப்பின் மூலம் இந்திய யூனியனுடன் இணைந்த சுதேசி அரசு ஜுனாகார். நுழைவு இசைவு ஒப்பந்தத்தின் மூலம் இந்தியாவுடன் இணைந்த சுதேச அரசு. நுழைவு நுழைவு இசைவு ஒப்பந்தத்தின் மூலம் இந்தியாவுடன் இணைந்த சு சுதேச அரசு எதுனா காஷ்மீர். அதை பாருங்கள், இது மூணுமே ஒரே கொஸ்டின் மாதிரி இருக்கும். காவல் நடவடிக்கை மூலம் இந்திய யூனியனுடன் இணைந்த சுதேச அரசு ஹைதராபாத்து. நுழைவு இசை ஒப்பந்தம் போடுறாங்க, அது மூலயமா இந்தியா எந்த சு இதை சுதேச அரசோட இருந்துச்சுன்னா காஷ்மீர். பொது வாக்கு பொது வாக்கெடுப்பு மூலம் இந்திய யூனியனோட இணைந்த சுதேச ஜுனாகார். ஒரு எப்போ ஒருவர் வந்து எப்போது இந்திய குடியுரிமை இழ இழக்கிறார்? மேற்கொண்ட அனைத்தும் தான் இதுக்கு. வெளிநாட்டு குடியுரிமை பெறும்போது ஒருத்தர் வந்து வெளிநாட்டுக்கு குடியுரிமை பெற்றுட்டார்னா இந்திய குடியுரிமையை இழந்துருவார். தானாகவே போய்ட்டு நான் எனக்கு இந்த குடியுரிமை வேணாங்க அப்படின்னு சொல்லி இந்திய குடியுரிமை இழக்கிறாரு. அரசு வந்து ஒருத்தரோட குடியுரிமையை எங்கள்கிட்ட கொடுக்கணும்னு சொல்லும்போது இந்திய குடியுரிமையை இழக்கிறாரு. இந்திய குடியுரிமையை ஒழுங்குபடுத்தும் அதிகாரம் யார்கிட்ட இருக்குன்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணுக்கு பி பாராளுமன்றம். இந்திய குடியுரிமை பெற தகுதி அல்ல தகுதி அல்ல எது தகுதி அல்லன்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவில் வந்து சொத்துரிமை, இந்தியாவில் பிறப்பு, வம்சாவளி, இயல்புரிமை இதெல்லாம் இருந்துச்சுன்னா நீங்கள் இந்திய குடியுரிமை பெறலாம். இயல்புரையின் மூலம் இந்திய குடியுரிமையை ஒருவர் பெற தகுதியை த பெற தேவையான தகுதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவை அனைத்தும் தாங்க. இந்தியாவில் வசிச்சிருக்கணும், நன் நல்ல நன்னடத்தையாக இருக்கணும், சொந்த நாட்டில் குடியுரிமை துறத்தல்.